கீதையில பகவான் சில ஸ்லோகங்கள் மூலமாக கர்ம விதி அப்படின்ற ஒரு ஈஸ்வர ரகசியத்தை அர்ஜுனனோட பகிர்ந்துக்கிறான். ஜீவனுக்கும் பரமாத்மாவுக்கும் பரஸ்பர சம்பந்தம் என்ன அப்படின்ற ஒரு பெரிய விஷயத்தை கீதாச்சாரியர் நீங்க சொல்றார். தேகம், தேகத்தை ஆளும் ஜீவன், இந்த ரெண்டுத்துக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, தேகத்துக்கு ஆத்மா எப்படியோ அப்படியே ஆத்மாவுக்கு பரமாத்மா அப்படின்னு வச்சுக்கணும். தேகத்தை எப்படி இந்த ஆத்மா உள்ள புகுந்து அந்த தேகத்தை ஒரு சேதன பொருளாக்கி கர்மேந்திரியங்கள் ஞானேந்திரியங்கள் மனசெல்லாம் சேர்ந்துட்டு பிரகாசிக்கிறதோ அதே மாதிரி இந்த ஆத்மாக்குள்ள பரமாத்மாவானவன் அந்தர்பாவமாக நிற்கிறான், அந்த ஜீவனை தாங்குகிறான் அப்படின்றார் பகவான். ஜீவன் இந்த ஆத்மாவானது நிறைய தேகங்களை தரிக்கிறது. ஒரு ஒரு தேகத்தை தரிக்கும் போது அந்த உருவமாக ஆகிறது. மனுஷனா இருக்கும்போது அந்த ஆத்மா மனுஷ ரூபம், விலங்குகளுக்குள்ள போகும்போது விலங்குகளுடைய உருவம். அதே மாதிரி பரமாத்மா பல ஆத்மாக்களை ஒரே காலத்துல தரிக்கிறான். அதுதான் ஒரு பெரிய வித்தியாசம். இந்த ஆத்மா ஒரே தேகத்தை தரிக்கிறது, ஆனா பரமாத்மா அத்தனை ஆத்மாக்களையும் தன்னுடைய சரீரமாக ஒரே நேரத்தில் தரிக்கிறான் அப்படின்ற ஒரு ஈஸ்வர ரகசியத்தை பகவான் சொல்றார். இந்த உடம்பானது எப்படி ஆத்மாவை மறந்துடுறதோ அதே மாதிரி ஆத்மா பரமாத்மாவை மறந்துடும். மறந்துட்டு எல்லாம் தான் அப்படின்னு நினைக்கும், தன்னால் தான் எல்லாம் நடக்கிறது அப்படின்னு நினைச்சுக்கும். இதுதான் அக்ஞானம். ஒரு ஆத்மா ராஜாவாகவோ பிச்சைக்காரனாகவோ மாடாகவோ பன்றியாகவோ ஒரு மாமரமாகவோ இல்லை புழுவாகவோ பல பிரிவுகள், ஒரு ரொம்ப பல பிறவிகள் உருவெடுக்கும். மரமாக கூட பறக்கலாம், உருவெடுக்கும். அது ஒவ்வொரு தடவையும் இந்த மாதிரி பல உருவம் எடுக்கும் போதும் பரமாத்மாவான பகவானும் பல உருவம் எடுத்து நிற்பான், ஆத்மாவை தாங்குவான். ஆத்மா ராஜாவாயிடாது, ஆத்மா புழுவாகவும் ஆயிடாது. ஏன்னா அந்த ராஜாவும் புழுவும் சரீரம். அதே மாதிரி பரமாத்மா ஜீவாத்மாக்குள்ள இருக்கும்போது அந்த உருவங்கள் ஆக மாட்டான், அந்த உருவ பேதங்கள் அவனுக்கு கிடையாது. அந்த ஆத்மாக்கு இருக்க தோஷங்களும் அந்த பரமாத்மாவை அண்டாது. ஆத்மா எப்படி தனிப்பட்டு சரீரத்திலேருந்து நிற்கிறதோ அதே மாதிரி பரமாத்மா தனிப்பட்டே நிற்கிறான். எந்த தேகத்துக்குள்ளும் ஆத்மா தனிப்பட்டு தான் நிற்கிறது. அந்த வஸ்துக்கள் இருந்து அதை அனுபவிக்கிறது. ஆனால் பரமாத்மா அதை அனுபவிப்பதில்லை, அதை கவனிக்கிறான். பரம்பொருள் அந்த ஆத்மாவை தாங்குகிறான்.
இருந்தாலும் வெவ்வேறு பொருளாக ஆகிவிட தனிப்பட்டே நிற்கிறது. அது பரம்பொருளை வந்து நம்ம பிரிக்க முடியாது. பரமாத்மாவுக்கும் ஜீவாத்மாவுக்கும் இந்த பரஸ்பர சம்பந்தம் இதுதான் அப்படின்னு வசிஷ்டாத்வைத்தத்தில் சொல்லியிருக்கு. அதை தான் கீதாச்சாரியனும் சொல்லியிருக்கார். தேகத்தை எடுத்துப்போம். தேகங்களுக்கு வந்து புலன்கள் உண்டு. கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், மனசு, இந்த ஆறும் கொண்டது தேகம். அந்த தேகம் எதனால் ஆனது அப்படின்னா மூல பிரகிருதி, பூத பிரகிருதி, பஞ்சதாத்துக்களால் ஆனது. நிலம், நீர், ஆகாயம் அப்படின்னு ஒரு காற்று, அப்புறம் வந்து வெற்றிடம் அப்படின்ற ஒரு 5 பஞ்சபூதங்களால் ஆனது தேகம். அந்த தேகத்துக்கு ஞானேந்திரியங்கள் உண்டு, கர்மேந்திரியங்கள் உண்டு. இந்த தேகத்தை தரிக்கும் ஆத்மா வந்து இதை எல்லாத்தையும் உபயோகப்படுத்தி கொண்டு எல்லாத்தையும் அனுபவிக்கிறது. இந்த ஆத்மா அனுபவிக்கும் போது சில செயல்கள் பண்ணுறது, சில காரியங்கள் பண்ணும். அந்த செயல்கள்லாம் அதனுடைய குணம் அப்படின்னு வச்சுக்கணும். குணம் அப்படின்றது அதனுடைய பொருள். என்ன பண்ணுறானோ அந்த ஆத்மா உடம்புக்குள்ளே பண்ணிட்டு என்னென்ன செயல்கள்லாம் பண்ணோ அந்த செயல்கள்லாம் அந்த குணம். அந்த குணம் அப்படியே இருக்குது. அந்த தேகத்தை விட்டு ஆத்மா வேற போகிறது, கிளம்பி போகிறது. அப்போது இந்த குணமானது ஆத்மாவோடு சேர்ந்து போகும், உடலை விட்டு வெளியேறும். இந்த ஆத்மா இந்த உடலில் அனுபவித்த குணங்கள் எல்லாம் அதை எடுத்துன்னு தான் போகும். அந்த குணத்தோடையும் அந்த ஆத்மா புது உடலில் பிரவேசிக்கிறது. காற்றானது எப்படி ஒரு தோட்டத்தை வழியாக அடிக்கும்போது அந்த தோட்டத்தில் இருக்க வாசனையெல்லாம் எடுத்துட்டு போகுமோ, அதே மாதிரி ஆத்மாவும் தான் எடுத்த ஜன்மங்களின் கர்மங்களை சூக்ஷ்ம உருவத்தில் எடுத்துட்டு போகிறது, மெமரியா இந்த குணங்களை. மமைவாம்சோ ஜீவலோகே ஜீவபூதக சனாதனஹ மனசஷ்டானிந்திரியாணி பிரகிருதஸ்தானி கர்ஷதி அப்படிங்கிறார் பகவான். ஜீவலோகத்துக்கு போங்கு அந்த ஆத்மாவாகி 5 இந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், கர்மேந்திரியங்கள், ஆறாவது மனசு சேர்ந்துன்னு நிற்கிறது இந்த ஆத்மா ஒரு சரீரத்துக்காக, சரீரத்தில் பூந்துண்டு. சரீரம் எதவாப்னோதி யஸ்யாப்யுக்ராமதீஸ்வரஹ கிருஹித்வைதானி சம்யாதி வாயுர்கந்தா நிவாசயாத். அந்த வாசனை எப்படி கொண்டு போகிறதோ அதே மாதிரி உடலுக்கு எஜமானான ஆத்மா ஒரு புது உடலுக்குள்ளே போகும்போது அந்த உடலை விடும்போதும் இந்த வாசனையை எடுத்துட்டு போகிறது, இந்த குணங்களை எடுத்துக்கொண்டு போகிறது. ஸ்ரோர்த்தம் சசூசபர்சனம் ச ரசனம் கிராணமேவ ச அதிஷ்டாய மனச்சாயம் விஷயானு சேவதே அப்படின்றார் பகவான். இந்த ஞானேந்திரியங்கள் கேட்கறது, பார்க்கறது, ஸ்பரிசம், சுவை, முகர்கிறது, இந்த ஞானேந்திரியங்கள், கர்மேந்திரியங்களான கை கால்கள், மலஜனம் விசர்ஜனம் பண்ணக்கூடிய அந்த கர்மேந்திரியங்கள், எல்லா பொறிகள், மனசு, இதெல்லாம் வச்சுட்டு ஆத்மா அனுபவிக்கிறது. ஒரு ஆத்மாவுடைய பரிணாமம் என்ன அப்படின்னு பார்த்தா, அந்த ஆத்மாவுடைய பரிணாமம் அந்த ஆத்மா கையில தான் இருக்கு. அந்த ஆத்மா பண்ணக்கூடிய நற்காரியமும் தீய காரியமும் தனக்குத்தானே அது உதவி கொள்கிறது அப்படின்றார் பகவான். மேன்மை அடையலாம், கீழே போகலாம், இது எல்லாமே அதனுடைய செயல்தான். இந்த பொறுப்பும் சுதந்திரமும் ஆத்மாவுக்கு உரிமை. அந்த உரிமையில பகவான் தலையிடுறதில்லை. அதனால்தான் இந்த கர்ம விதிகளை ஆத்மாவே அனுபவிக்கிறது. அது எப்போ அனுபவிக்கணும், எந்த விதத்தில் அனுபவிக்கணும், அதை முடிவு பண்ணுறது தான் பகவான். மற்றபடி பகவான் கொடுத்ததில்லை. இதெல்லாம் நம்மளே சேர்த்துன்றது தான், நம்ம கர்ம விதிகள் தான். இந்த வியாபாரம் வந்து மரணத்தோட நிற்காது. ஒரு தேகத்தை எடுத்துட்டு இந்த ஆத்மா செஞ்ச எல்லா செயல்களுக்கும் பலன் வந்து அந்த தேகம் நீங்கியவுடன் தீர்ந்து போகாது. மறு ஜென்மத்தில் வந்து கணக்கு ஆரம்பிக்கும் போது இந்த லாப நஷ்ட கணக்கை சேர்ந்து தான் ஆரம்பிக்கணும். இதுதான் கர்ம விதி அப்படின்னு பகவான் சொல்றார். உலகத்தில் நாம் பார்க்குற சுக துக்கங்கள், குணபேதங்கள், இதுக்கெல்லாம் என்ன ஆராய்ச்சி செஞ்சு பார்த்தாலும் எந்த மதத்தில் சேர்ந்து இதுக்கு விடை கிடைக்காது. இது விடை கிடைக்கணும்னா கீதையை படிக்கணும். கீதையில தான் சொல்லப்பட்டிருக்கு, ஒரு ஆத்மா உடலை எடுத்துக்கொண்டு செய்யும் அத்தனை காரியங்களுக்கும் ஒரு பலன் உண்டு, பலன் இல்லாமல் போகவே போகாது. இப்படி இதுதான் வந்து சனாதன தர்மம், இந்து தர்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய அடிப்படையான கொள்கை. இது காரண காரியத்தின் நிரந்தரமான சம்பந்தத்தில் ஏற்பட்ட தத்துவம் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு காரணம் காரியம், அது மேலே இருக்க தத்துவம். இது காரணத்துக்கு சமமானது காரியம். காரணம் பல, பலனின்றி மறையவே மறையாது. ஒரு காரணத்துக்கு பலன் இல்லாமல் இருக்கவே இருக்காது. காரணத்தின் மறு உருவம் தான் பலன். அதனால இந்த தேகமானது முடிஞ்சு போன அப்புறம் கூட ஆத்மா உண்டு. அந்த ஆத்மாவை பொறுத்த மட்டும் அதனுடைய செயல்களுடைய பலன்கள் அது தொடர்ந்தே நிற்கும். இதுதான் பூர்வ ஜென்ம கர்ம விதி. இன்சால்வன்சி ஆயிடுத்து அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் போய் கடனை அடைக்கிறான் இல்லையா, அது மாதிரி விட முடியாது. இந்த கர்ம விதியில் அதுக்கெல்லாம் இடமே கிடையாது. முன் ஜென்மங்களின் பழைய கணக்கை தீர்த்தே ஆக வேண்டும். இதை சொல்லும்போது ஒருவரும் இந்த ஆத்மா இதை படிக்கும் போதும் என்ன ஒரு ஒரு அருமையான ஒரு ஒரு விஷயம் நமக்கு புலப்படுகிறது என்றால், இந்த ஜென்மத்தில் நம்ம வந்து எந்த ஒரு கர்ம ஒரு ஒரு செயலினுடைய கர்மங்களையும் அதனுடைய பலன்களையும் அனுபவித்து செய்யும் போது பகவானுக்கு அர்ப்பணிக்கிறோம் நல்ல பலன்களை, தீய பலன்களை செய்யாமல் காக்கப்படுகிறோம். இந்த ஆத்மாவுக்கு ஆத்ம சுத்தி ஏற்படுகிறது, பரமாத்மா ஞானம் ஏற்படுகிறது அப்படின்றான் பகவான்.